ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் 10th மேக்ஸில் இருக்கக்கூடிய 6th சாப்டரான முக்கோணவியல்ங்கிற பாடத்தில் இருக்கக்கூடிய very very important 5 mark questions தான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதில் வந்து ஒரு 2 கொஷின்ஸ்க்கான ஆன்சர் சொல்கிற பாருங்கள். ஃபிஃப்த்து சம் பார்க்கலாம். ஆல்ரெடி 4 சம்ஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கு, அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபிஃப்த்து சம்லேருந்து பார்க்கலாம். இந்த ஃபிஃப்த்து சம்லேருந்து இனி பார்க்க போகிற எல்லா சம்முமே இந்த ஹைட்ஸ் அண்ட் டிஸ்டன்சஸ், உயரங்களும் தொலைவுகளுங்கிற அந்த டாபிக் கீழே வரும். இதில் பாருங்கள், இது வந்து எடுத்துக்காட்டு 6.21 இருக்கும். இது வந்து செப்டம்பர் 2021, ஜூன் 2023, ஏப்ரல் 2024 இந்த 3 டைம் வந்து பப்ளிக் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த 3 பப்ளிக் எக்ஸாம்லேயுமே இந்த கொஷின் வந்திருக்கு. ஸோ இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டண்டான சம்மு. இந்த கான்செப்ட் எல்லாத்தையுமே நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த உயரங்களும் தொலைவுகளுங்கிற டாப்பிக்கில் இருக்கக்கூடிய எல்லா சம்முமே நீங்கள் ஈஸியாக போடலாம். ஸோ என்னென்னா, முதல்ல கொடுத்துருக்கிற டீட்டெயிலை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு ஒரு படம் நீங்கள் கரெக்டாக வரைஞ்சிக்கணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். இரு கப்பல்கள் கலங்கரை விளக்கத்தின் இரு பக்கங்களிலும் கடலில் பயணம் செய்கின்றன. இரு கப்பல்களிலிருந்து கலங்கரை விளக்கத்தின் உச்சியின் ஏற்ற கோணங்கள் முறையே 30 டிகிரி மற்றும் 45 டிகிரி ஆகும். கலங்கரை விளக்கத்தின் உயரம் 200 மீட்டர் எனில் இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம எப்படி வந்து ஃபர்ஸ்ட் படம் வரையணும்னா, ரெண்டு கப்பல் இருக்கு, ரெண்டு கப்பலும் கலங்கரை விளக்கத்தோட ரெண்டு பக்கத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம முதல்ல படம் எப்படி வரைகிறது அப்படின்னா, கீழே ஸ்ட்ரெயிட் லைனாக ஒரு கோடு வரைஞ்சுக்கோங்க. இது வந்து எதை வந்து நம்மளுக்கு வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா, நம்மளுடைய கடல் பகுதியை ரெப்ரசன்ட் பண்ணுது. இந்த கடல் பகுதியில் ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குது. அந்த கலங்கரை விளக்கம்னா நீங்கள் அப்படியே கலங்கரை விளக்கம் மாதிரியே வரையணுங்கிறது இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிங்கன்னா போதும். இது வந்து கலங்கரை விளக்கத்தை குறிக்குது. இதனுடைய ஹைட் எவ்வளோ அப்படின்னா 200 மீட்டர். இதுக்கு ஒரு பேர் கொடுத்துக்கலாம், இது ஏபின்னு எடுத்துக்கலாம். ஏபிங்கிறது கலங்கரை விளக்கத்தை குறிக்குது. இதனுடைய ரெண்டு சைட்லேயும் ரெண்டு கப்பல் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு கப்பல் இருக்குன்னு வச்சுக்கலாம், அதனுடைய பேர் சி. இங்கே ஒரு கப்பல் இருக்குன்னு வச்சுக்கலாம், அதனுடைய பேர் டி. இங்கிருந்து இந்த கப்பல் இருந்து இந்த கலங்கரை விளக்கத்தோட உச்சிக்கான ஏற்ற கோணம் கொடுத்துருக்காங்க. ஏற்ற கோணம்னா என்னன்னா, கிடைமட்டம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய பார்வை கோடு. இந்த கப்பல்ல இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கிடைமட்டமா பார்த்தோம் அப்படின்னா இப்படி பார்ப்போம். ஸோ கிடைமட்ட கோட்டிற்கும் அங்கிருந்து நம்ம மேல் நோக்கி பார்க்குறோம் இல்லையா, அந்த ஏற்ற அந்த கோணம், அந்த கோடு இருக்குது இல்லையா, பார்வை கோடு, மேல் நோக்கி பார்க்கக்கூடிய பார்வை கோட்டுக்கும் இந்த கிடைமட்டத்துக்கும் இடைப்பட்ட கோணம் தான் ஏற்ற கோணம். ஸோ நம்ம இதை ஜாயின் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இது கிடைமட்ட கோடு, இது மேல் நோக்கி பார்க்கக்கூடிய பார்வை கோடு, இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் தான் ஏற்ற கோணம். அதுதான் எவ்வளோ டிகிரின்னு கொடுத்துருக்காங்கன்னா 30 டிகிரி. அதே மாதிரி இன்னொரு கப்பலினுடைய கிடைமட்ட கோட்டிற்கும் இந்த பார்வை கோட்டுக்கும் இடைப்பட்ட அந்த ஏற்ற கோணம் எவ்வளோ டிகிரினா 45 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த ரெண்டு கப்பல்களுக்கும் இடைப்பட்ட தொலைவு, அதாவது தொலைவு சிடி நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ இதில் எதெல்லாம் எதை குறிக்குது அப்படிங்கிறத கீழே ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்கலாம். இதில் ஏபிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா கலங்கரை விளக்கத்தை குறிக்குது. ஸோ ஏபி வந்து கலங்கரை விளக்கம்.
சியு டியு எதை குறிக்குது? கப்பல்களை குறிக்குது. ஸோ சி கமா டிங்கிறது கப்பல்கள்னு எழுதிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு என்னென்னங்கிறத நம்ம மெயின் பண்ணி எழுதினா போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு செங்கோண முக்கோணம் நம்மளுக்கு இதனுடைய படத்தில் வரும். அந்த ஒவ்வொரு ஒரு செங்கோண முக்கோணத்தில் கிடைக்கிற ஆன்சரை வச்சு இன்னொரு செங்கோண முக்கோணத்தில் அதை பயன்படுத்தி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா தனித்தனியாக இதுக்கு தனியாக ஒரு மதிப்பு கிடைக்கும், இதுக்கு தனியாக ஒரு மதிப்பு கிடைக்கும். அதை ரெண்டையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோட்டல் ஆன்சர் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுலேயே பாருங்களேன், நம்மளுக்கு இதில் பிசினுடைய தொலைவும் பிடினுடைய தொலைவும் வேணும். ஸோ இந்த செங்கோண முக்கோணத்தை வச்சு நம்ம பிசியோட தொலைவு கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்னா, இங்கே தீட்டா இருக்குது. தீட்டாவுக்கு இது வந்து எதிர்பக்கம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த அடுத்துள்ள பக்கம், தீட்டாக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கத்துக்கும் அடுத்துள்ள பக்கத்தையும் வச்சு வரக்கூடிய தீட்டா என்னன்னா tan theta. So இந்த செங்கோண முக்கோணத்துக்கு நம்ம tan theta எடுத்தோம்னா பிசி கிடைச்சிரும். அதே மாதிரி தான் இந்த செங்கோண முக்கோணத்துலையும் எதிர்பக்கம் கொடுத்துருக்காங்க, அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கும் நீங்கள் tan theta எடுத்தீங்கன்னா பிடி கிடைச்சிரும். ஸோ ரெண்டு ஆன்சரையும் ப்ளஸ் பண்ணிங்கன்னா இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு கிடைச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செங்கோண முக்கோணம் ஏபிசி எடுத்துக்க போகிறோம். ஸோ செங்கோண முக்கோணம் ஏபிசியில் என்ன தீட்டா எடுக்கணும்னு சொன்னேன் அப்படின்னா tan theta எடுக்கணும்னு சொன்னேன்னா அங்கே தீட்டாக்கு பதிலாக 30 டிகிரி இருக்கிறதுனால tan 30 டிகிரின்னு எழுதிக்கலாம். tan 30 டிகிரினா எதிர்பக்கம், எதிர்பக்கம் எது? ஏபி பை அடுத்துள்ள பக்கம் எதுன்னா பிசி. ஸோ ஏபி பை பிசிங்கிறத இதோட ஃபார்முலா. இதில் மதிப்பை பிரதியிடுங்க. tan 30 டிகிரியோட மதிப்பு என்னன்னா 1/√3. சரிங்களா? மெயினாக 3 ஆங்கிள் தான் அதிகமாக வரும். 30 டிகிரி, 45 டிகிரி, 60 டிகிரி. 30 டிகிரினா 1/√3. tan 30 டிகிரியோட மதிப்பு 1/√3. tan 60 டிகிரியோட மதிப்பு √3. tan 45 டிகிரியோட மதிப்பு 1. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஏபியோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 200 கொடுத்துருக்காங்க. பை பிசி தெரியாது, பிசின்னே வச்சுக்கலாம். இப்போ குறுக்கு பெருக்கல் பெருக்குங்க. 1 into BC BC equal to 200 into √3 200 √3. சரிங்களா? ஸோ பிசியோட லென்த்து 200 √3 மீட்டர்னு தெரிஞ்சிருச்சு. இங்கே √3ஓட மதிப்பை பிரதியிட வேண்டாம், இது இப்படியே இருக்கட்டும். சரிங்களா? இதே மாதிரியே இன்னொரு செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம். இன்னொரு செங்கோண முக்கோணத்தோட பேர் என்னன்னு பாருங்க, ஏபிடி. இந்த செங்கோண முக்கோணத்திலையும் அதே மாதிரி tan theta எடுக்க போகிறோம். ஸோ செங்கோண முக்கோணம் ஏபிடியில் tan தீட்டாக்கு பதிலாக என்ன டிகிரி இருக்குதுன்னா 45 டிகிரி இருக்குது. 45 டிகிரியோட எதிர்பக்கம் என்ன? ஏபி. அதனுடைய அடுத்துள்ள பக்கம் என்னன்னு பாருங்க, பிடி. இப்போ பிரதியிடுங்க. tan 45 டிகிரியோட மதிப்பு 1, ஏபியோட மதிப்பு 200 பை பிடி அப்படி எழுதிக்கலாம். இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. 1 into BD BD, BD equal to 200 மீட்டர்னு கிடைச்சிருச்சு. ஸோ பிசியும் கிடைச்சிருச்சு, பிடியும் கிடைச்சிருச்சு. நம்மளுக்கு தேவை இரு கப்பல்களுக்கும் இடைப்பட்ட தொலைவான பிசி கண்டுபிடிக்கணும். ஸோ பிசியில் சிடி கண்டுபிடிக்கணும். ஸோ சிடி எப்படி கிடைக்கும்? எது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் கிடைக்கும்? பிசி ப்ளஸ் பிடி. ஸோ ரெண்டையும் ப்ளஸ் பண்ணுங்க. பிசியோட ஆன்சர் 200 √3 ப்ளஸ் இதோட ஆன்சர் 200. இது ரெண்டையும் கூட்டி 400 ரூட் 3 எழுதக்கூடாது. இது 200 ரூட் 3 இருந்தால் தான் ரெண்டையும் கூட்ட முடியும். ஸோ ரெண்டுலேயும் 200ங்கிற நம்பர் காமனாக இருக்கிறதுனால அதை வெளியில் எடுத்துட்டோம்னா இதில் மீதி வந்து ரூட் 3 இருக்கும், இதில் மீதி 1 இருக்கும். அதாவது எந்த டேர்மை நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்களோ அந்த டேர்மால் இதை நீங்கள் அந்த டேர்மால் இந்த மொத்த டேர்மையும் டிவைட் பண்ணணும். ஸோ 200 வெளியில் எடுக்கிறதுனால 200 200 கேன்சல் ஆகி ரூட் 3 வரும். இங்கே 200 வெளியில் எடுக்கிறதுனால 200 200 கேன்சல் ஆகி 1ன்னு வரும். சரிங்களா? இப்போ நம்ம ரூட் 3ஓட மதிப்பை பிரதியிடலாம். ரூட் 3ஓட மதிப்பு என்ன? 1.732. கொஷின்லேயே கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது இந்த 1 ஹோல் பார்ட்டோட தான் ஆட் பண்ணணும். ஸோ 200 இன்ட்டு 1 + 1 2. ஸோ 2.732ன்னு வரும். அதாவது 1.732ஓட 1 ஆட் பண்ணும்போது இப்படி எழுதி தான் ஆட் பண்ணணும். இதில் வெறும் 1 தான் இருக்குன்னா நம்ம பாயிண்ட் வச்சு பின்னாடி 3 ஜீரோஸ் போட்டுக்கலாம். ஸோ 2.732 தான் இதனுடைய ஆன்சர். ஸோ இப்போ என்ன பண்ணணும், இதை வந்து 200ஓட மல்டிப்ளை பண்ணணும் இல்லையா? ஸோ 200ல் 2 ஜீரோ இருக்கிறதுனால 2 ஜீரோ போட்டுட்டு 2ஆல் மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்கள். 2 2 4, 2 3 6, 2 7 14, மீதி 1, 2 2 4 1 5. இதில் புள்ளிக்கு அப்புறம் 3 ஸ்தானம் இருக்கிறதுனால பின்னாடி இருந்து 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுருங்க. இப்போ பின்னாடி இருக்கக்கூடிய ஜீரோக்கு வேல்யூஸ் இல்லை. ஸோ இதனுடைய ஆன்சர் என்னென்னா 546.4 மீட்டர். இது வந்து எதோட ஆன்சர்? தேர்ஃபோர் இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு ஈக்குவல் டு என்ன ஆன்சர்? 546.4 மீட்டர். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சம்.